ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Udumalai food point. இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தான் வச்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள. மட்டன் குழம்பு வைக்கிறதுக்காக மட்டன் பாருங்க, அல அரை கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏழா ஆட்டுக்கறியாக பார்த்து நான் வெட்டிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு அரை கிலோ. இதை வச்சு நம்ம குழம்பு வச்சிடலாம் வாங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வணங்கிட்டு இருக்கும்போதே ஒரு பத்து பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு பெரிய சைஸ் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேங்க. பச்சை வாடை வரையில நல்லா கொஞ்சம் நல்லா வணங்கிட்டுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். குருமிளகு சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க எல்லாத்தையும் நல்லா. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, வெள்ளை பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா பொடி இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக இது கூட பட்டை சேர்த்திக்கலாங்க. ரெண்டு கிராம் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்தியாச்சுங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நீங்கள் இது கூடயே கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு அரைச்சாலுமே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இதுக்கு தனியாக தான் தேங்காய் பால் அரைச்சி ஊற்ற போகிறேங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ போய் இதை போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம குழம்பு வச்சிடலாம். இந்த குழம்புக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது மில்லி ஊற்றியாச்சு. நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. பொடியாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிற கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வரமிளகா போட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரை கிலோ மட்டன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மட்டனை கலரி விட்டுடலாங்க. நல்லா கொஞ்சம் இந்த மட்டனில் தண்ணி விடுமில்லங்க, அதெல்லாம் கொஞ்சம் சுண்டுட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசால் போடணும். நம்ம இந்த மட்டன் வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ மட்டன் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை சொம்பு தண்ணி நான் ஊற்றிருக்கேங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம மூடியை போட்டு லாக் பண்ணிடலாம். ஒரு அஞ்சாறு விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் பால் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலான்ட்டு இருக்கேன். விசில் விட்டாச்சுங்க. இப்போ விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. கலர் பாருங்க, குழம்பு சூப்பராக இருக்கு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் கொஞ்சம் தேங்காய் பால் அது கூட சேர்த்த போகிறேன். இந்த தேங்காய் பால் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு திரும்பவும் இந்த தேங்காய் பால் ஊற்றிடலாங்க. நம்ம தேங்காய் பால் சேர்த்தியாச்சுங்க குழம்புல. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் தேவையில்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இந்த குழம்பை இறக்கிடலாம். நம்ம
குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு குழம்பு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உடுமலை ஃபுட் பாயிண்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.